எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு இரண்டு. தரவுகளை சேகரித்தல் மற்றும் நேர்கோட்டு குறியீடுகள். இச்செயல்பாடானது இரு வகுப்பு மாணவர்களுக்குமானது. நுழையும் முன் பகுதியில் வகுப்பறையின் மையத்தில் ஒரு வட்டம் வரைந்து வண்ண மணிகளை குவியலாக வைக்கணும். மாணவர்களை நான்கு குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒரு மாணவரை அழைத்து மணிகளை கையில் அள்ளி எடுத்து வரச் செய்யணும். பிறகு எடுத்து வந்த மணிகளை வண்ணத்தின் அடிப்படையில் பிரித்து கரும்பலகையில் அட்டவணைப்படுத்தணும். இதனைத் தொடர்ந்து கருத்துருவாக்க தருணம் பகுதியில் அட்டவணைப்படுத்திய வண்ண மணிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப குறியீடுகளை வரையச் செய்யணும். தொடர்ந்து ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் கற்றலின் தருணம் பகுதியில் எத்தனை மணிகளுக்கு ஒரு ஸ்மைலி வரையலாம் என திட்டமிட்டு கிடைத்த தரவுகளை உருவ விளக்கப்படமாக எவ்வாறு குறிப்பிடலாம் என்பதை அறிமுகம் செய்யணும். மேலும் உருவ விளக்கப்படத்தை உற்றுநோக்க செய்து அதிலிருந்து தரவுகளை எவ்வகையில் பெறலாம் என்பதை பற்றியும் கலந்துரையாடணும்.